நம்ம வயலில் நெல் அப்படியே பழுக்க ஆரம்பிச்சிட்டு அறுவடைக்கு தயாராகிட்டு இன்னொரு 10 நாளில் அறுத்துடலாம். ஒரு சின்ன இது ஒன்று சொல்லலாம்னு பார்த்தோம். ஒரு கிலோ அரிசி கிட்டத்தட்ட, அதாவது வெள்ளை சோறு ஒயிட் ரைஸ் 7 பேர் சாப்பிடலாம். ஹோட்டல் வச்சுருக்கவங்களுக்கு, ஹோட்டலில் வேலை பார்த்துருக்கவங்களுக்கு கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த பிரியாணி, இந்த சித்ரானங்கள்னு சொல்கிறோம், அதெல்லாம் பார்த்திங்கன்னா 10 ஆள் வரைக்கும் சாப்பிடலாம். தயிர் சாதம், புளியோதரை, லெமன் ரைஸ் அந்த மாதிரியானது. ஒயிட் ரைஸ் அதாவது குழம்பு ஊற்றி சாம்பார் ஊற்றி சாப்பிடும்போது 7 ஆள் தான் சாப்பிட முடியும். சித்ரானங்கள், பிரியாணி அந்த மாதிரியான வகை ஒரு 10 பேர் வரைக்கும் சாப்பிட முடியும். அப்போ பார்த்திங்கன்னா அங்கேருந்து நம்ம இந்த வருஷத்தில் ஒரு 2 டன் நெல் அறுவடை பண்ணுறோம் அப்படின்னா அதில் எப்படி பார்த்தாலும் ஒரு டன் குறையாமல் அரிசி கிடைக்கும். அப்போ இந்த ஒரு டன் அரிசியை ஒரு குறைஞ்சது 7000 பேர் சாப்பிடலாம். நம்ம ரேஷன் அரிசி தான் சாப்பிடுதோம் இவ்வளோ விளைய வச்சாலும். இருந்தாலும் பார்த்திங்கன்னா இதில் நம்ம விவசாயி இப்போ சேத்துல கையை வச்சு அப்படியே வேலை பார்த்துக்கிட்டு இருக்கோம். நிறைய பாட்டிலெல்லாம் கேள்விப்படுறோம், இங்கே பார்க்கலாம். இது அங்கேருந்தே நம்ம கையாலேயே நம்ம சேத்துல கையை வைக்காமல் சோற்றுல கையை வைக்க முடியாது அப்படின்னு. இப்போ நம்ம அங்கே சேத்துல கையை வைக்கிறத ஒரு அசிங்கமாக நினைக்கிறோம். புழு பூச்சியெல்லாம் தொடுறதுக்கு ஒரு மாதிரியாக நினச்சோம் அப்படின்னா நம்ம சாப்பிடவே முடியாது அப்படிங்கிற விஷயம். எங்கேயோ கஷ்டப்படுற ஒரு விவசாயி தான் நமக்கு ரேஷன் கடைக்கு முத கொண்டு அனுப்பி வைக்கிறாரு. அப்போ பல மனிதர்களோட உழைப்பு இல்லாமல் நம்ம தட்டுக்கு சோறு வராது. இதுதான் நம்ம விவசாயத்தில் இப்போ ரொம்ப நாளாக பழகிக்கிட்டு இருக்கோம். இங்கே நம்ம இப்போ ஒரு டன் அரிசி எப்படி பார்த்தாலும் குறையாமல் இருக்கும். ஒரு 2.5 டன் நெல் இருக்கலாம். இதிலேருந்து நமக்கு ஒரு 2000 கிலோ அப்படின்னா 1000 கிலோ அரிசி கண்டிப்பாக கிடைக்கும். ஒரு 7000 மக்களுக்கு போய் சேரும் அப்படிங்கிற ஒரு சந்தோஷம்தான் இது எல்லாருக்குமே. அதாவது பார்த்திங்கன்னா வருங்காலத்தில் எல்லோரும் கண்டிப்பாக தெரிஞ்சு வச்சுருக்கணும். எல்லா குழந்தைகளுக்கும் விவசாயத்தை கண்டிப்பாக சொல்லி கொடுக்கணும். சொல்லி கொடுக்கும்போது தான் அந்த சாப்பாடு எங்கேருந்து வருதுன்னே நிறைய குழந்தைகளுக்கு தெரியாமல் போயிடக்கூடாது, எல்லாமே மறந்து போயிடக்கூடாது. அதனால் படிக்க வைக்கலாம், எல்லா வேலைகளையும் கற்றுக்கிடலாம். விவசாயத்தையும் எல்லாருமே இந்தியாவில் இருக்க, தமிழ்நாட்டில் இருக்கிற ஒவ்வொரு கிராமத்தில் இருக்கிறவங்களும் கண்டிப்பாக கற்றுக்கிட வேண்டிய ஒரு விஷயம் விவசாயம். இங்கே மண்ணில் கை வைக்கிறத எந்த சூழ்நிலையிலையும் நம்ம கேவலமாகவோ அசிங்கமாகவோ நினைக்கக்கூடாது. எல்லாராலையுமே எல்லா வகையான ஆடை, ஆபரணங்கள்லாம் அணிய முடியும். ஆனால் எல்லாத்தையும் ஒதுக்கி வச்சுட்டு பார்த்திங்கன்னா அப்படியே இந்த சேத்துலேயே கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்க ஒரே ஜீவன்கள் விவசாயிகள். அதில் கொஞ்சம் நம்மளும் செருப்பு இல்லாமல் பல நாள் இன்னைய வரைக்குமே நம்ம ஏதாவது ஒரு நாள் மாத்திரம்தான் எங்கேயாவது தூரமாக போனால் செருப்பு போடுவோம். அப்படி செருப்பு இல்லாமலே தான் சுற்றிக்கிட்டு இருக்கோம். எந்த விதமான ஒரு பிரச்சனையும் வந்ததில்லை. ஒரு சில நேரம் சேத்துக்கடி அந்த மாதிரியாக வந்தாலும் எல்லாத்தையுமே தாங்குகிற ஒரு சக்தியை இந்த பூமி நமக்கு கொடுத்துக்கிட்டு தான் இருக்குது. ஏன்னா அங்கே தான் நம்ம நிறைய மூலிகையும் இருக்குது. சேத்துல கால் படும்போது அந்த மூலிகையிலையும் நம்ம கால் பட தான் செய்யுது. இது புண்ண ஒரு நோயை உருவாக்கும்னா அது நோயை அழிக்க தான் செய்யும். அப்படியே அந்த நம்பிக்கையில் இயற்கையோட இயற்கையாக விவசாயம் பண்ணிக்கிட்டு இருக்கோம். எல்லோரும் விவசாயம் கண்டிப்பாக பழகுங்க. காக்கநல்லூர் விவசாயி மணிகண்டன்.